ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தங்காட்டி வீடியோ போட முடியல. ஸோ தலைக்கு தைக்கிறதுக்கு எண்ணெய் தீர்ந்துருச்சு. சரி காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை, மருதாணி இலை, கருவேப்பிலை, இந்த மூணு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து வேம்பால பட்டை. இது வந்து ரொம்ப நல்லது, முடி வந்து உதிராது. இது வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வாங்கி வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் வந்து தலைக்கு தேய்ச்சிங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பேர் வந்து வேம்பால பட்டைன்னு சொல்லுவாங்க. ரொம்பலாம் அதிகமாக கசகச நல்லா போட்டுட்ருக்க மாட்டேன். சிம்பிளாக இந்த மாதிரி போட்டு தான் எண்ணெய் காய்ச்சுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கணும். ஏன்னா நல்லா சுண்ட வர காய்ச்சணும். அதனால் அடிகனமான பாத்திரம் எடுத்தால் தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த தேங்காய் எண்ணெய் எவ்வளோ வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் வாங்கியிருக்கேன். 1/2 லிட்டர் வந்து கொஞ்சம் சரியாக இருக்கும். அதிகமாக காய்ச்சி வைக்க மாட்டேன் நான், அப்பப்போ காய்ச்சி வச்சுக்குவேன். ஸோ எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கட்டும். இந்த இலையில பறிச்சுட்டு வந்து என்ன பண்ணுவேன்னா அப்படியே நான் போட மாட்டேன், நல்லா கழுவிடுவேன். கழுவிட்டு வெயிலில் வந்து தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நல்லா காய வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் தான் நான் எண்ணெய் காய்ச்சுவேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். பபிள்ஸ் வந்துட்டாவே போதும். நம்ம அந்த இலையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா தலையும் போட்டாச்சு. இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அடிக்கடி நம்ம இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா இலையுமே நல்லா பொரிஞ்சு வரும். இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும் அப்படின்னா, இந்த ஒரு இலையை எடுத்து நம்ம கையில் அப்படியே நசுக்கி பார்த்தோம்னா நல்லா உடையணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். பாப்பாங்களுக்கு வந்து நான் இந்த எண்ணெய் தான் தேய்ச்சி விடுவேன் எப்பவுமே. இது கூட நெல்லிக்காவும் ஆட் பண்ணிக்கலாம் இருந்துச்சுன்னா. எங்கிட்ட இப்போ இல்லை, அதனால நான் நெல்லிக்காய் வந்து ஆட் பண்ணல. பாப்பாங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கடி நான் செஞ்சு தேய்ச்சி விடுறங்காட்டி முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, முடி கொட்டுறதில்ல. அந்த கொணமுடி வந்துட்டு வேர் வந்து வெடிச்சு வெடிச்சு இருந்துச்சு. இந்த எண்ணெய் நான் தேய்ச்சதுலேருந்து கொணமுடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, வெடிக்கலை, சூப்பராக இருக்குது, முடியும் உதிர்றதே இல்லை. இந்த வேம்பாலப்பட்டை எப்போ சேர்க்கணும் அப்படின்னா எண்ணெய் வந்து இறக்குற சமயத்தில் இது சேர்த்தா போதும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், அதோட கலரே மாறிடுச்சு. ஸோ ஒரு இலையை மட்டும் எடுத்து உடச்சி பார்க்கலாம். நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். ஸோ இந்த சமயத்தில் தான் வேம்பாலப்பட்டை சேர்க்கணும். நான் சேர்த்துட்டேன். அந்த இடத்துல மட்டும் பாருங்கள் எப்படி ரெட் கலராக இருக்குன்ட்டு. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாசமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வீட்லேயே நம்ம எண்ணெய் காய்ச்சி தேய்ச்சோம்னா முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.